அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வரை ஏறத்தாழ ஒரு ரெண்டே கால் மாதம் விருச்சிக ராசியில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசிக்கு மூன்று ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்வது பெரும்பாலும் புதனால் உங்களுக்கு யோகம் உண்டு. மறைந்த புதனால் நிறைந்த தன யோகம். கடந்த மாதம் மேச ராசிக்கு பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்தார். கோச்சாரத்திலே ராசிக்கு ஆறு ஏழு பத்தாம் வீட்டில் சுக்கிரன் வரும்போது எதிர்பாலினவர்களால் அசிங்க அவமானம் கெட்ட பெயர்லாம் வரும். தொழிற்ஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் வேலையை உங்கள் தொழிலை கண்ணும் கருத்துமாக கரெக்டாக செய்திருந்தாலும் உங்கள் தந்தையாரிடமே உங்களுக்கு வந்து அவப்பெயர் கெட்ட பெயர்லாம் வந்திருக்கும். செவ்வாய் குரு பார்வையில் சுக்கிரன் பத்தாம் வீட்டில் அமரும்போது அரசு அரசியலில் இருப்பவர்கள், வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயர் அதிகாரிகள் முதலாளிகளிடம் அசிங்க அவமானப்படக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் அவர் வந்து வக்கர நேச நிலையில் பலம் இழந்து மேச ராசிக்கு நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமில்லாத அமைப்பு. செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை சனி பகவான் மேல் விழுகிறது. அப்போ வந்து குடும்பத்தில் வந்து மூத்த உடன்பிறப்புகள் அண்ணனோ அக்காவோ அல்லது மருமகன் மருமகள் இப்படி யாருக்காவது ஒருத்தருக்கு நோய் நொடி வந்து பெட்டில் சேர்த்தி மருத்துவம் பார்க்குற மாதிரி நிலை மேச ராசி என்பதற்கு ஏற்பட்டிருக்கும். மேச ராசிக்கு செவ்வாயினுடைய நிலை சரியில்லை. அதனால் வந்து உணர்ச்சி வசப்படாதீங்க, கோவப்பட்டு பேசாதீங்க. சொத்து சார்ந்து வீடு சார்ந்து வண்டி வாகனங்கள் சார்ந்து ஒரு சிலருக்கு செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இந்த சொத்து சார்ந்து வீடு சார்ந்து வண்டி வாகனங்கள் சார்ந்து குடும்பத்திலே கூட அண்ணன் தம்பி பெற்றோர்கள் பங்காளிகளிடம் பேச்சுவார்த்தையில் சண்டை சச்சரவுலாம் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து தை மாதம் ஐந்தாம் தேதி வரை மேச ராசி அன்பர்கள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். கோவப்படாதீங்க. சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே செவ்வாய் பலமிழந்து சஞ்சாரம் செய்யும்போது இரத்த காயங்களை ஏற்படுத்தி விடுவார். அல்லது தொண்டை மூக்கு சம்பந்தப்பட்ட சளி, இருமல் இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வரும். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். நவகிரகங்களில் அசுரகுரு, கலத்தரக்காரகன். தற்போது தென்மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு நடு உச்சிவானத்திற்கு கீழாக சாய்வான கோணத்தில் சுக்கிரனை தரிசனம் செய்யலாம். சுய ஒளி கிரகம் சுக்கிரன். புதனை வந்து யாரும் எளிதாக தரிசனம் செய்ய முடியாது. கடலோர பகுதியில் இருப்பவர்கள் சூரிய உதயத்துக்கு பிறகு புதனை தரிசனம் செய்யலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழோடபடி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை முதல் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை ஒரு முப்பது நாட்களுக்கு ஆட்சி பெற்ற சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து அடுத்த முப்பது நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். அதாவது ஒரு பதினெட்டு நாட்கள் தனுசு ராசியில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதன் சுக்கிரன் பெயர்ச்சியின் மூலம் மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசிக்கு இரண்டு ஏழாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன். தனம் வாக்கு குடும்ப கலத்தராதிபதி சுக்கிர பகவானாக வருகிறார். கோச்சாரத்திலே ஆறு ஏழு பத்தாம் வீடுகளை தவிர மற்ற வீடுகளில் சுக்கிரன் வரும்போது அதிக நன்மைகளை கொடுப்பார். கோச்சாரத்திலே ராசிக்கு பதினோராவது வீட்டிலே நவகிரகங்கள் வரும்போது அளவு கடந்த நன்மைகள் உண்டு. பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பார்வையில் சனி அமர்ந்திருக்கும் போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்ட நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். அதே மாதிரி மருமகன் மருமகள் அவர்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் சண்டை சச்சரவுகள் இருந்துச்சுன்னா சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு நிவர்த்தியாகும். பதினோராவது வீட்டிற்கு சுக்கிரன் வரும்போது புதிய நண்பர்கள் பெருகுவார்கள். ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், புதிய நண்பர்கள் வருவாங்க.
நண்பர்கள் மூலம் உதவிகள் ஆதாயம் உண்டு. செய்கின்ற தொழில் வேலை மூலம் நல்ல வருமானம், பணம் சம்பாதிக்கலாம். அதிக லாபத்தை கொடுக்க போகிறது. எடுத்த காரியம், தொட்ட காரியம், செல்கின்ற காரியங்கள் அனைத்தும் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக போகிறது. பதினோராம் இடம் என்பது ஆசையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் சுக்கிரன் சனி கூட்டணி சேரும்போது அடுத்த முப்பது நாட்கள் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு வந்து நினைச்ச காரியத்தை வெற்றியாக்கி கொடுப்பார். சனி பகவான் மூலம் இதுவரை தடையாக இருந்த விஷயங்கள் இனிமேல் வந்து தடையின்றி விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போகும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாகும். விவசாயத்தில் வெள்ளாமை நன்கு செழித்து வளரும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் கூடுதலாக இருக்கும். பூ விலையை அதிகரித்து நல்ல லாபங்களை கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் ஆதரவு உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. நண்பர்களுடன் கூட்டாக சேர்ந்து அல்லது வாழ்க்கை துணையுடன் வாழ்க்கை துணை பெயரில் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் தொடங்கினாலும் புதிய வியாபாரம் செய்தாலும் அடுத்த முப்பது நாட்கள் எதிர்பாராத வருமானத்தை கொடுக்கும். வக்கர செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை சுக்கிரன் சனி பகவான் மேல் விழும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும். ஏற்கனவே காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காதலருக்குள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகும். கோச்சாரத்திலே பதினோராவது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது மேச ராசி என்பளுக்கு நல்ல சாப்பாடு, உங்களுடைய மனம் போல சந்தோஷம், மகிழ்ச்சி அடுத்த முப்பது நாட்கள் கிடைக்கும். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல், அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். பித்ரு பாக்கியஸ்தானத்திற்கு புதன் வரும்போது தந்தை மூலம் மேச ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சேமிப்புகள் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. தந்தை வழி உறவினர்கள் மூலம் அசிங்கம், அவமானம், வீண் பழி, அவங்க காரியமாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. ஒன்பதாவது வீட்டிற்கு புதன் வரும்போது தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். உங்கள் பேச்சை உங்கள் குழந்தைகள் கேட்காது. உங்கள் குழந்தைங்க சொல்கிற பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஏட்டா போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
ஜனவரி ஒன்று முதல் பதினெட்டு வரை மேச ராசி அன்பர்கள் சொத்து பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. அப்பா வந்து உங்களை என் காடு, என் வீடு, என் வண்டி நான் வாங்கி வச்சிருக்கிறேன் இப்படின்னு எதிர்வாதம் சண்டை சச்சரவுகள் செய்யக்கூடிய அமைப்பு வரும். அதனால் வந்து தந்தையிடம் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணும். நீங்களும் ஏட்டா போட்டி போட்டிங்கன்னா தந்தை மகனுக்குள் பிரச்சனை சண்டை சச்சரவுலாம் வந்துடும். ஒன்பதாவது வீட்டிற்கு புதன் வரும்போது கணவன் மனைவி உறவு நிலை நன்றாக இருக்கும். அவர் வந்து நேரடியாக மூன்றாவது வீட்டை பார்வை செய்யும்போது உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். உங்கள் பயணங்கள் ஆன்மீக பயணமாக இருக்கலாம், வேலை தொழில் சார்ந்து இருக்கலாம். உங்கள் பயணங்கள் உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியை கொடுக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. ஒன்பதாவது வீட்டிலே புதன் வரும்போது உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடன் பணியாற்றக்கூடியவர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய முன் யோசனைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இதில் மட்டும் மேச ராசி என்பவர்கள் ஜனவரி ஒன்று முதல் பதினெட்டு வரை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதன் பிறகு பத்தாவது வீட்டிற்கு புதன் வரும்போது உங்களுடைய வேலையும் சரி தொழிலும் சரி நல்ல வருமானத்தை கொடுக்கும். அவ பெயர் கெட்ட பெயர் அசிங்க அவமான நிலை மாறும். மனக்குழப்பம் மனக்கவலை இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். ராசி அதிபதி செவ்வாய் நேச நிலையில் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். நீச்ச வக்கரம் அப்படின்னா ஆட்சி பலத்துக்கு சமம். அவர் வந்து சுகஸ்தானமான நான்காவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தாய் மாமன்களிடம் கொஞ்சம் சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தாய் மாமன்களால் ஒரு சிலருக்கு அலைச்சல் பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மேசராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குரு வக்கரகதியில் வருகிறார். தனஸ்தானத்திலே வாக்குஸ்தானத்திலே வக்கர கிரகம் இருக்கும்போது வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பொறுமை காப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காம்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.